Hi all, this is மோகன் from Mkz agri implements.
அது விட்டுருங்க விட்டுருங்க, அது பிரச்சனை இல்லைங்க.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மில்கிங் மிஷின் இன்ஸ்டலேஷன் வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா 5 to 6 மாடு இருக்குது.
இது டியூப் இழுத்து பிடிச்சிக்கோங்க, விட்டுட்டு டியூப் பிடிச்சிக்கோங்க.
இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 1.5 HP capable இருக்க பெரிய பம்ப் கேட்டிருந்தாங்க.
அப்படி பிடிச்சிக்கோங்க.
ஸோ அந்த பம்பே கொடுத்துருந்தோம். அவங்க என்ன பண்ணையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறதுனால பெரிய பம்ப் வேணும்னு கேட்டிருந்தனால நம்ம அதை கொடுத்துருந்தோம்.
இந்த மாடு வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, அது வரும்போதே தெரியுதுங்களா?
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 பைப் அவுட் கொடுத்து இன்ஸ்டலேஷன் பண்ணியிருந்தோம் பைப் லைனு. ஸோ கஸ்டமர் தான் கறந்துட்டுருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு மாடு வந்து எப்படி போடுறது எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தோம். அப்புறம் ரெண்டாவது மாடு அவர் மாட்டினார். மாடு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த சிரமமும் பண்ணல. ஸோ இது பாருங்கள், பம்ப் பார்த்திங்கன்னா பெரிய பம்ப் போட்டுட்டு ஒரு சிங்கிள் பக்கெட்டுக்கு யூஸ் பண்ணுற பம்ப் போட்டிருந்தோம். 1.5 HP motor கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே நல்லா இதாச்சு. கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. எந்த இஷ்யூவும் இல்லாமல் உங்களுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. மாடும் பெருசாக தொந்தரவு பண்ணல, நல்லா நின்றுச்சு. ஸோ மிஷின் வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்டே அவைலபிள் தான். சர்வீஸ் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம எல்லாமே தெளிவாக கொடுத்துடலாம். நீங்கள் எந்த வரியும் பண்ணிக்க தேவையில்லை. ஸோ அதை கஸ்டமர் கறந்துட்டுருக்காங்க பாருங்கள். எந்த இஷ்யூ இல்லாமல் நின்றுச்சு. அவரே மாட்டிட்டார் அந்த மாடு. அவங்க ரொம்ப ஹாப்பி. ஸோ நீங்களும் கால் பண்ணுங்கள், நாங்கள் நல்லா பண்ணி கொடுக்குறோம். ஸ்பேர்ஸ் ஏதாவது வேணும்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ அப்டேட் வந்து வந்துடும். So thank you all, thank you.
மாட்டிக்கலாங்க இல்லைங்க, மாட்டிக்கலாங்க இல்லைங்க, ஈஸியா தானே இருக்குது.